ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்படி இப்போ ஹாயாக பேரனை கூட்டிக்கிட்டு அப்படியே ஒரு வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொன்னோம். அப்படியே வந்தோம்னா இது ஏதோ ஒரு இது என்னன்னு தெரியல, இது ஏதோ அழகு மரம்னு நினச்சிட்டே இருந்தேங்க. ஆனால் பார்த்தா இது ஏதோ குச்சி குச்சா வேற இருக்குது. இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரே யோசனை. கீழே வேற ஒல்லியாக இருக்குது, மேலே பருசாக இருக்குது. இது எது பாக்கு மரமா, என்ன மரம், இது என்ன மரம் தான் அப்படின்னு சொல்லி நான் ஒரே யோசனை. உடனே நான் அப்படியே பார்த்தா இதில் என்னன்னா ஒரு குட்டி குட்டியாக பழங்கள் இதுங்க. இதில் இந்த மரத்தில் அப்படியே குட்டி குட்டியான பழம் குட்டி குட்டியாக இருக்குது. அது எப்படி இருக்கும் அப்படி சொல்லி சரி ஒன்றை எடுத்து பறித்து சாப்பிட்டு பார்ப்போம்ட்டு சாப்பிட்டா இனிக்குது. அப்படியே ஈச்சம்பழம் மாதிரியே இருக்கு. ஈச்சம்பழம் தாங்க, ஆனால் குட்டி குட்டியாக பூக்குதுங்க. இதே நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே பார்க்குறேன். நான் இவ்வளோ நாள் இதை கவனிக்கவே இல்லை. இப்போ தான் பார்த்தா ஈச்சம்பழம். என் பொண்ணு தான் சொன்னா, அம்மா இது ஈச்சம்பழம் மாதிரி இருக்குமா அப்படின்னு. ஆனால் இது என்ன குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் சூப்பர் டேஸ்ட் வேற இருக்குது. நல்லா கொஞ்சம் துவர்ப்பு, காயை தின்னா துவர்ப்பா இருக்கு, பழத்தை தின்னா இனிக்குது, நல்லா இருக்கு. இது பாருங்கங்க, எல்லாருமே வாழை மரத்தை ஒரு கிளை கூட வைக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் வெட்டிடுவாங்க. வெறும் கம்பு தான் நிற்கிது. ம் அப்படியே வந்தோமா இது வந்தா எலுமிச்சம்பரம். எலுமிச்சம்பரம் இது நல்லா கொத்து கொத்தா காய்க்குதுங்க. இது ஒரு கண்ணை எடுத்துட்டு போய் எங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் வைக்கணும். ரொம்ப அழகா இருக்குது, கொத்து கொத்தா காய்க்கும். இதுல எல்லாருமே பறிச்சிருவாங்க அப்பார்ட்மெண்ட்ல. ஆனா உங்களுக்கு நான் கொஞ்சம் பழம் பழுத்தா உங்களுக்கு நான் காட்டுறேன். ஆனா இப்ப இப்போதைக்கு எல்லாமே காய் தான் இருக்குது. இதுல ஒரு நாலு இலை எடுத்துட்டு போய் டீயோட சேர்த்து கொதிக்க வச்சிருவேன். கொதிக்க வச்சுட்டு குடிக்கும்போது ரொம்ப அது நல்லா மணமா, அது ஒரு டேஸ்டா இருக்கும், சூப்பரா இருக்கும் கொதிக்கிறதுக்கு. நிறைய புளோட்டன்ஸ் இருந்தது, எல்லாத்தையுமே வெட்டி போட்டுட்டாங்க. ம் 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 பேரன்.